ரஷ்ய அரசாங்கத்தின் அழைப்பிற்கு அமைய 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நாளை ரஷ்யா நோக்கிய பயணமாக உள்ளார்.
1991ஆம் ஆண்டு ஐக்கிய சோவியத் சோசலிச குடியரசு கவிழ்க்கப்பட்டதன் பின்னர் உருவாக்கப்பட்ட ரஷ்யா பொருளாதார ரீதியில் தற்போது பலம் வாய்ந்து காணப்படுகின்றது. மசகு எண்ணெய் மற்றும் இயற்கை வாயு உற்பத்தியின் மூலம் ரஷ்யா பாரிய வருமானத்தை ஈட்டுகின்றது. பலம் வாய்ந்த இந்த நாட்டிற்கு விளாடிமிர் புட்டின் தற்போது தலைமை வகிக்கின்றார். இலங்கை மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான உறவுகள் ஐக்கிய சோவியத் சோசலிச குடியரசு காலத்தில் இருந்தே தொடர்கின்றது. இரண்டாவது உலக யுத்தத்தின் பின்னர் 1990ஆம் ஆண்டு முற்பகுதி வரை இடம்பெற்ற பனிப்போர் வரைக்கும் இலங்கை அணிசேரா கொள்கைகளை பின்பற்றியதுடன் SWRD Bandaranaike மற்றும் சிறிமாவோ பண்டாரநாயக்க ஆகியோரின் ஆட்சி காலங்களில் ரஷ்யா அடங்கிய சோவியத் குடியரசுடன் இலங்கை நெருங்கிய நட்புறவை பேணியிருந்தது. இதனூடாக இலங்கையின் கைத்தொழில் துறைக்கு ரஷ்யா பாரிய ஒத்துழைப்பை வழங்கியது. இலங்கையின் தேயிலை கொள்வனவாளர்களில் இன்றும் ரஷ்யா முதன்மை வகிக்கின்றது. 1974ஆம் ஆண்டு சிறிமாவோ பண்டாரநாயக்கவின் பின்னர் இலங்கை அரசு தலைவர் ஒருவர் ரஷ்யாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளும் முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். அண்மையில் நடைபெற்ற கோவா மாநாட்டின் போது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு தமது நாட்டிற்கு வருகை தருமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு அழைப்பு விடுத்திருந்தார். இந்த விஜயத்தின் போது அந்த நாட்டு அரசாங்கத்தின் பல சிரேஷ்ட தலைவர்களை சந்தித்து கலந்துரையாட திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கு இடையே வர்த்தகம் மற்றும் முதலீட்டு நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் செயற்பாடுகளை முன்னோக்கி கொண்டு செல்லுதல் உட்பட நீண்டகால இருதரப்பு உறவுகளின் முன்னேற்றம் தொடர்பிலும் இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது கலந்துரையாடப்படவுள்ளது. கடற்தொழில், சுற்றுலாத்துறை, கலாச்சாரம் மற்றும் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகள் தொடர்பான இருதரப்பு உடன்படிக்கைகள் சிலவும் இதன்போது கைச்சாத்திடப்படவுள்ளது. இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர, அமைச்சர் SB Navina உள்ளிட்ட அமைச்சர்கள் சிலர் கலந்து கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் உத்தியோகபூர்வ அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.